அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 3. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். ஓசியா 6வது அதிகாரம் 6வது வசனம். தன் இருதயத்தையும் சுய சித்தத்தையும் தேவனுக்கு ஒப்பு கொடுத்தவனே சகலத்தையும் அவருக்கு ஒப்பு கொடுத்தவன் ஆவான். ஒருவன் தன் சுயசித்தத்தை விடாமலும் கீழ்ப்படிதலான இருதயம் இல்லாதவனுமாய் இருந்தால் அவன் தேவனுக்கேற்ற பலியை செலுத்த முடியாது. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே நல்லது என்ற மொழி கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தம் செய்யப்பட்டவர்கள் இருதயத்தில் எழுதப்பட வேண்டும். கீழ்ப்படிதலின் ஆவி ஒருவர் தேவசித்தத்தை நடப்பிக்க நாளுக்கு நாள் உற்சாகப்படுத்தி கீழ்ப்படிய செய்யும். சங்கீதக்காரன் சொன்னபடி, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொல்ல செய்யும். ரீபிரிண்ட் 3325.
வாங்க, இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஓசியா புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான வசனம், அதாவது 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், அதை பத்தியும் அது சம்பந்தமா கிடைச்ச சில குறிப்புகளை வச்சும் கொஞ்சம் பேச போறோம். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையுமே விரும்புகிறேன். இது கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்கு.
ஆமா, நிச்சயமா.
இந்த உரையாடல்ல நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வசனத்தின்படி கடவுள் உண்மையில எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, நீங்க இந்த வசனத்தை முதல்ல பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இதோட உடனடி அர்த்தம் என்னவா இருக்கும்?
இது ஒரு அடிப்படையான ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாட்டை காட்டுது. அதாவது கடவுள் வெறும் சடங்கு ரீதியான வெளிப்படையான செயல்கள், இப்ப பலி கொடுக்கறது, தகன பலி செலுத்துறது, இதெல்லாம் இத பாக்குறத விட உண்மையான உள்குணங்களை தான் அவர் முக்கியமா நினைக்கிறாரு.
உள்குணங்கள். சரி.
ஆமா, குறிப்பா ரெண்டு விஷயங்கள். ஒன்னு, நாம மத்தவங்க கிட்ட காட்டுற உண்மையான இரக்கம். இன்னொன்னு, அவரை பற்றிய ஆழமான ஒரு தனிப்பட்ட அறிவு.
ஓ, இரக்கம், அறிவு.
ஆமா, இந்த அக விஷயங்கள் தான் அவருக்கு முக்கியம், வெறும் சம்பிரதாயங்கள் இல்ல. இது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவோட தன்மைய பத்தி ஆழமா சொல்லுது.
ஆமா, சம்பிரதாயங்கள் அல்ல, உள்குணங்களே. இது நல்லா இருக்கு. அப்போ இது வெறும் கடமைக்காக சடங்கு செய்யறதை தாண்டின ஒண்ணு.
நிச்சயமா.
இந்த குறிப்புகள்ல ஒரு விஷயம் என்னோட கவனத்தை ஈர்த்துச்சு. அது என்னன்னா, ஒருவர் தன் சித்தத்தை, அதாவது தன்னோட முழு விருப்பத்தை, தன்னோட இருதயத்தை கர்த்தருக்கு கொடுக்கறது எல்லாவற்றையும் கொடுக்கறதுக்கு சமம்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை காட்டுது இல்லையா? அப்படி பார்த்தா அந்த அர்ப்பணிப்பு இல்லைன்னா எவ்வளவு பெரிய பலி கொடுத்தாலும் அதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
சரியான பாயிண்ட்.
இந்த சித்தத்தை கொடுக்கறதுங்கிற யோசனை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இது கீழ்ப்படிதலோட எப்படி சேருது?
மிக சரியா கேட்டீங்க. அந்த இணைப்பு தான் இங்க முக்கியம். இங்கதான் அந்த பழைய ஏற்பாட்டு கருத்து, பலி செலுத்துவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் அப்படிங்கிறது எதிரொலிக்குது.
ஓ, ஆமா ஆமா.
நமக்கு கிடைச்ச குறிப்புகள் இதை இன்னும் ஆழமா விளக்குது பாருங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள்ள பரிசுத்தமாக்கப்பட்டவன்கள், அதாவது தேவனுக்காக தங்களை அர்ப்பணிச்ச விசுவாசிகள் எல்லாருக்கும் இது ரொம்ப ஆழமா பதிய வேண்டிய பாடம்னு சொல்லுது.
எல்லாருக்கும் பதிய வேண்டிய பாடமா?
ஆமா. ஏன் கீழ்ப்படிதல் முக்கியம்? ஏன்னா அதுதான் அந்த அர்ப்பணிக்கப்பட்ட சித்தத்தோட வெளிப்பாடு. அது வெறும் செயல் இல்ல, நம்ம உள்ளத்தோட உண்மையான நிலை. அந்த அர்ப்பணிப்பு உள்ள இருதயத்திலிருந்து வர கீழ்ப்படிதலை தான் கடவுள் விரும்புறார்.
அது சரிதான். வெறும் செயலுக்கு மேலானது அது. இந்த குறிப்புகள்ல கீழ்ப்படிதலோட ஆவி பத்தியும் பேசுது. அதாவது வெறும் கட்டளைகளை ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம அதுக்கு மேல ஒரு மனநிலை வேணும்னு சொல்லுது. இந்த கீழ்ப்படிதலின் ஆவியுள்ளவங்க தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியறதோட நிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அந்த தெய்வீக சித்தத்தை இன்னும் ஆழமா, இன்னும் முழுமையா தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவாங்க. எதுக்கு?
அதற்கு கீழ்ப்படியணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக.
ஆமா, கீழ்ப்படியணுங்கிறதுக்காகவே அறிய விரும்புறது. இது ஒரு தொடர்ச்சியான தேடல் மாதிரி தெரியுதே.
ஆமா, இது ஒரு தேடல் மட்டுமல்ல, ஒரு தாகம்னே சொல்லலாம். இந்த தேடலை வேத உதாரணங்கள் ரொம்ப அழகா சொல்லுது. உதாரணமா சங்கீதக்காரன் சொல்ற மாதிரி, உம்முடைய வார்த்தைகள் கிடைச்ச உடனே அவைகளை உட்கொண்டேன்.
உட்கொண்டேன். ஆமா.
அந்த வார்த்தைகளை சும்மா கேக்குறதில்ல, அத உள்வாங்கி தன்னோட வாழ்க்கையோட ஒரு பகுதியா, தன்னோட சிந்தனையோட பகுதியா மாத்திக்கிறது.
இதுதான் உட்கொள்வது.
சரி சரி.
இயேசுவோட வார்த்தைகளும் இதைத்தான் காட்டுது. என் தேவனே, உமக்கு பிரியமானதைச் செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது. பாருங்க, சட்டங்கிறது வெறும் வெளியில இருக்கிற விதியா இல்லாம உள்ளத்தோட விருப்பமா, இதயத்தோட ஒரு பகுதியா மாறுது.
ஓ, உள்ளத்தின் விருப்பமா மாறுறது.
இதுதான் கடவுளை அறியறதோட ஒரு பகுதி. வெறும் தகவலா இல்லாம அனுபவமா அறியறது.
ஆஹா. அப்போ இந்த ஆழமான பார்வையில இருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, உண்மையான பக்திங்கிறது வெளிப்படையான சடங்குகள், பலிகள் இத மையமா வச்சதில்ல.
இல்லவே இல்ல. மாறா அது முழுக்க முழுக்க முழு உள் அர்ப்பணிப்பு. நம்ம முழு இருதயத்தையும் நம்ம சித்தத்தையும் கடவுளுக்கு கொடுக்கிறது. வெறும் கடமைக்காக இல்லாம விருப்பத்தோடு அவருடைய சித்தத்தை அறிந்து அதுக்கு கீழ்ப்படிய தேடுறது. அப்புறம் மத்தவங்க கிட்ட சடங்குகளை விட இரக்கத்தை காட்டுறது.
ஆறோட மையச் செய்தி இதுதான். கடவுள் நம்ம இருதயத்தை பார்க்கிறார், நம்ம செயல்களுக்கு பின்னால் இருக்கிற நோக்கத்தை பார்க்கிறார். இது சடங்குகளோட முக்கியத்துவத்தை குறைக்குதுன்னு அர்த்தம் இல்ல, ஆனா எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு தெளிவுபடுத்துது.
உண்மைதான். இந்த புரிதல் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னால வைக்குது இல்லையா?
என்ன கேள்வி அது?
கீழ்ப்படிதலும் கடவுளோட சித்தத்தை அறியற அந்த தாகமும் இவ்ளோ முக்கியம்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில அந்த முறையான மத அனுஷ்டானங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த கீழ்ப்படிதலின் ஆவியையும் கடவுளோட வார்த்தையை உண்மையிலேயே உட்கொள்ளும் அந்த ஆர்வத்தையும் நம்ம எப்படி தொடர்ந்து தீவிரமா வளர்த்துக்க முடியும்?
ஆஹா,
இது வெறும் ஞாயிற்றுக்கிழமை விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இது ஒவ்வொரு நாளும் வாழும் முறை. இது நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமாக. இந்த ஆழமான சிந்தனையில எங்களோடு இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.